அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் நமக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசங்கள் என்ன, அந்த உபதேசங்களின் வாயிலாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன என்கின்ற பல செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு பிரத்யேகமாக அழைக்கின்றான் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று. அல் குர்ஆனில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யா ஐயுஹன் நாஸ், மக்களே என்று அழைக்கக்கூடிய வசனங்கள் சில உண்டு. யா ஐயுஹல்லதீன ஹாது, யூதர்களே என்று அழைக்கக்கூடிய வசனமும் அல் குர்ஆனிலே உண்டு. இப்படி அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சமூகத்தையும் அழைத்து பேசக்கூடிய செய்திகளை பார்க்கின்ற அதே தருணத்தில்தான் யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே என்று சொல்லி அல்லாஹ் மூமின்களை அழைக்கின்றான். அல் குர்ஆன் நெடுகிலும் மூமின்களுக்கான உபதேசமாக இருந்தாலும் கூட ஒரு பிள்ளை, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளிலே குறிப்பிட்ட சில பிள்ளைகளை அழைத்து சில உபதேசங்களை செய்வது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், அற்புதமாக மூமின்களே என்று ஒரு அழகான வாசகத்தை கொண்டு அழைக்கின்றான். அந்த வாசகத்தின் அடிப்படையில் அதற்கு அடுத்து சொல்லக்கூடிய செய்தி இருக்குதே, அது மூமின்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆகையால் இந்த தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட அல் குர்ஆன்ல ஒரு 89 இடங்கள்ல யா ஐயுஹல்லதீன ஆமனு அப்படின்னு அழைத்து சில உபதேசங்களை அன்பா, கருணையா, கட்டளையா, ஏவலா, வரலாற்று நிகழ்வுகள் பொதிந்த நிலையில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். நீங்கள் முழுமையாக இந்த தொடரை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இன்னும் பல செய்திகளை இந்த யா ஐயுஹல்லதீன ஆமனு என்பதற்கு கீழாக பல்வேறு செய்திகளை நமக்கு உபதேசிக்கின்றான். அந்த செய்திகளில அல்லாஹ் பேசும் பொழுது வட்டியை குறித்து, அதே போன்று வியாபாரத்தை குறித்து, அதே போன்று வியாபாரத்திலே எந்த வியாபாரம் சிறந்தது, எதிலே நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்பது குறித்து, கடன் எப்படி வாங்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பது குறித்து, இப்படி பல்வேறு தகவல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்கள் ஒவ்வொன்றிலும் நமக்கு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நிறைய தகவல்கள் பொதிந்ததுதான் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்கின்ற அந்த தொடக்க வாசகத்தை கொண்ட அந்த ஒவ்வொரு வசனமும் அமைந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முழுமையான அந்த செய்திகளை நாம் சொல்ல இருக்கிறோம். முழுமையாக சொல்வதற்கு உண்டான அந்த சூழலையும் கேட்பதற்குண்டான சூழலையும் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி தொடர்ந்து இந்த உரையை நீங்கள் கவனிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய நிறைகளை எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.